Hello everyone, நான் வந்து எஸ்பிஆர் தேட்டருக்கு படம் பார்க்க வந்திருந்தேன். நிறைய இடத்துல நம்ம வந்து வெறும் பஜ்ஜி, ராவா பஜ்ஜி, இந்த முட்டை ப முட்டை பஜ்ஜி சாப்பிட்ருப்போம். அப்புறம் நார்மல் வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறம் என்ன மிளகா பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்ருப்போம். அதே அதே பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி தான் போடுறாங்க. ஆனால் டிஃப்ரெண்டாக குழம்பு ஊற்றி தராங்க. நான் வந்து லாஸ்ட் டைம் அம்மாப்பேட்டில் சாப்பிட்ருந்தேன். அங்கே அங்கே கம்பேர் பண்ணுறதோட இந்த இடத்துல கொஞ்சம் டேஸ்ட்லாம் சூப்பராகவே இருக்கு. இந்த ஸ்பாட் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், எஸ்பிஆர் தேட்டர், எஸ்பிஆர் சினிஸ் கேஸ்டலுக்கு பக்கத்துலேயே Coffee House அப்படின்ற கடைக்கு பக்கத்துல இருக்கு. சின்னதாக தான் போட்டிருக்காங்க. பட் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பர்ஃபெக்டான ஸ்பாட் செமையா இருக்கு. நான் மற்ற இடத்துல எங்கேயும் சாப்பிட்டது இல்லை, செகண்ட் டைமா இங்க சாப்பிட்றேன். ஆனா பர்ஃபெக்டா இருக்குது. நீங்க எஸ்பிஆர் தேட்டருக்கோ இல்ல ஜங்ஷன் போறதோ போற மாதிரி இருந்தா இந்த இடத்துல ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. மக்களே, இங்க பஜ்ஜி மட்டும் போடல, பக்கத்துல இருக்க டீ ஸ்டாலே பார்த்தீங்கன்னா ஹாட் சாக்லேட் போட்டு தராங்க. தேட்டருக்குள்ள போய் என்னால் ஸ்நாக்ஸ் சாப்பிட முடியலன்னு நினைக்கிறாங்க, வெளியில வாங்க, வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடலாம். லோ பட்ஜெட் தான், பட் பர்ஃபெக்டா இருக்குது. லவரோட வாங்க, ஹாட் சாக்லேட் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இதில் கேரட் மால்டு, பீட்ரூட் மால்டு, செவ்வாழை மால்டு, இது இல்லாமல் பாதாம் பால் ஸ்பெஷல் ப்ரோ. அது இல்லாமல் டீ, காஃபி, ஃபில்டர் காஃபி தான் ப்ரோ நம்ம கிட்ட. அதுக்கப்புறம் bun butter jam, sweet corn, சாசம், எக் பப்ஸ் இருக்கு, எக் ரோல் இருக்கு, சிக்கன் ரோல் இருக்கு, வெஜ் ரோல் இருக்கு, வெஜ் பப்ஸ் இருக்கு, மஷ்ரூம் பப்ஸ் இருக்கு. ரோல்ல egg roll, veg roll, chicken roll, chicken puffs இருக்கு. கேரட் மால்டு, பீட்ரூட் மால்டு எல்லாம் நல்லா இருக்கும். வந்து பாருங்க, குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். காஃபி ஹவுஸ்க்கு வாங்க, சந்தோஷமா போங்க.